உங்க முடி எப்படி இருந்தா உங்களுக்கு வசதியா இருக்கும், உங்க முகம் எப்படி இருந்தால் உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ, எப்படி பிடித்திருக்கிறதோ, அதுதான் உங்களை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக, நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதே போல ஒரு கருத்து சொல்றீங்க, அது உங்களுடைய கருத்து, அது சொல்றதுக்கான அத்தனை உரிமையும் உங்களுக்கு இருக்கு. பாதி நேரம் இந்த கமெண்ட்ல போடுறாங்கல்ல, அவங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியாது. அதனால இந்த புரியாத ஆளுங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து நிறுத்தி கொள்ளாதீர்கள். வெளியில வர்றதுக்கு 4 தடவை யோசிக்காதீங்க. வெளில வந்தா எப்படி சொல்லிடுவாங்களோ, அப்படி சொல்லிடுவாங்களோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோன்னு. அதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாங்க, அவன் வெளியில போயிட்டு வரத அவன் முடிவு பண்ணட்டும், உனக்கு ஏன் கவலை இல்லையா? வேற யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை, நீங்க உங்களை பத்தி கவலைப்பட்டா போதும். உங்களுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கு, உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு செய்வதற்கு உங்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் புரிந்து கொள்ள வேண்டும். எது வந்தாலும், எந்த தடை வந்தாலும், யார் பேசினாலும் காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. Nobody is worth it. நீங்க மட்டும்தான் worth it. அத நீங்க புரிஞ்சுக்கணும்.